ஆர் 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 படத்தின் வெற்றிக்கு பிறகு எஸ் எஸ் ராஜமோழியின் அடுத்த படம் எஸ் எஸ் எம் வி டுவெண்டி நைன் மகேஷ் பாபு மற்றும் பிரியங்கா சோப்ரா ஜோனாஸ் நடிக்கும் இப்படத்தில் பிரித்திவிராஜ் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் ஜான் அபிரஹாம் வில்லனாக நடிப்பதாக கூறப்படுகிறது இப்படத்தின் ஷூட்டிங் தற்போது அமெரிக்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் பிரியங்கா சோப்ரா கேட்ட அமௌண்ட்டு தான் ராஜமௌழியை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது பிரியங்கா சோப்ரா நிக் ஜோன்ஸை திருமணம் செய்த பிறகு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார் இவர் ஹாலிவுட் தொடரான குவாண்டிகோ தொடரின் ஹிட்டுக்கு பிறகு ஹாலிவுட் படங்களில் பிஸியாகிவிட்டார் பிரியங்கா சோப்ரா நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்திய படத்தில் நடிக்க முப்பது கோடி சம்பளம் கேட்டிருக்கிறார் இது உறுதி செய்யப்பட்டால் இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையின் பட்டியலில் இவருக்கு தான் முதலிடம் ஏனென்றால் தீபிகா படுகோனே சமீபத்திய படங்களுக்கு இருபது கோடி சம்பளம் வாங்கியிருக்கிறார் எஸ் எஸ் எம்பி டுவெண்டி நைன் படத்தின் படப்பிடிப்பு இந்த மாத இறுதியில் அலுமினியம் தொழிற்சாலையில் தொடங்கியது கென்யாவின் காடுகளில் முக்கிய காட்சிகள் படமாக திட்டமிடப்பட்டுள்ளது சுமார் ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்படுவதால் மீண்டும் எல்லோரின் பார்வையும் ராஜமௌழி பக்கம் திரும்பியுள்ளது